கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, புதிய நாளிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் ஒவ்வொரு நிமிஷங்களிலும் தம்முடைய கரம் கொண்டு உங்களை தொட்டு ஆசீர்வதிப்பாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நீதிமொழிகளின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 33வது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. பயம் ஞானத்தை கற்பிக்கிற ஒன்றாக, ஞானத்திலே சிறக்க செய்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. அதே நேரத்தில் தாழ்மையானதும் நம்மை உயர்த்துகிற ஒன்றாய் காணப்படுகிறது. இரண்டும் இணைந்து செயல்படும் பொழுதுதான் நான் யாரை மையப்படுத்தி வாழ்கிறேன் என்பதை தெளிவுபடுத்துகிற ஒன்றாய் காணப்படுது. அன்புக்குரிய விசுவாசிகளே, நீங்களும் நானும் கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் இறைவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும். அந்த பயம் இருக்கும் பொழுதுதான் அங்கே வெற்றியின் சாயலை காண முடிகிறது. பாருங்கள், ஆபிரகாம் இறைவனுக்கு பயந்தபடியினாலே இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய ஒரே பேரான குமாரனை பலி செலுத்துவதற்கு அர்ப்பணிக்கிறார். தாவீது இறைவனுக்கு பயந்தபடியினாலே இறை நாமத்தின் மகிமையை உணர்ந்தபடியினாலே கோலியாத்தை எதிர்க்க செல்லுகிறான். எந்த நிலையிலும் தன் வாழ்க்கையிலே வீழ்ச்சி வந்துவிடக் கூடாது என்ற எண்ணுகிற ஒவ்வொரு மக்களுமே இறைவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் காணப்படுவார்கள். அதை போலவே பாருங்கள், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஒருவன் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அவன் அடித்தளத்திலே ஆற்ற வேண்டிய காரியங்களை நேர்த்தியாய் ஆற்ற வேண்டும். ஆண்டவர் தன்னுடைய சீஷருடைய கால்களை கழுவும் பொழுது சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவரும் போதகருமாகிய நானே இவைகளை செய்துண்டானால் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். தாழ்மை ஒரு வெற்றி சொல் அல்ல. தாழ்மை என்பது ஒரு இயலாமை அல்ல. தாழ்மை என்பது நம்மை உயர்த்துவதற்காக இறைவன் நமக்கு தந்த ஒரு அச்சாரம். அதை சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளும் பொழுதுதான் மேன்மையான காரியங்களை வாழ்க்கையில காண முடியும். ஒரு காட்டில ஜிராஃபி ஒட்டகச்சிவிங்கி இருந்தது. அங்கு ஒரு ஆடும் இதனோடு கூட நட்பு கொண்டு பல காரியங்களை இவர்கள் பேசுவார்கள், பல இடங்களுக்கு இவர்கள் செல்லுவார்கள், உணவு உண்ணுவார்கள், இப்படி சென்றது. ஆனால் நாம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஒட்டகச்சிவிங்கியினுடைய உருவ அமைப்பும் ஆட்டினுடைய உருவ அமைப்பும் முற்றிலும் மாறுபட்ட ஒன்றாய் காணப்படும். இந்த இரண்டும் நட்போடு பேசிக்கொண்டிருந்த ஒரு நேரத்துல இதுல யார் பெரியவர் என்கிற கேள்வி இவர்களுக்குள்ளே எழுந்தது. யார் பெரியவர் என்கிற கேள்வி எழுந்த பொழுது ஒரு பந்தயம் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு பந்தயத்தை ஏற்படுத்தினார்கள். ஒட்டகச்சிவிங்கி உயரத்தில் இருக்கிற எல்லா தலைகளையும் அது உண்ணுவது சுலபமாக உண்ணது ஆரம்பித்தது. ஆனால் உயரத்தில் இருக்கிறவற்றை இந்த சிறு ஆடால் உண்ண முடியவில்லை. ஆனால் அதே நேரத்தில் தன் காலடியில இருக்கிற அற்புதமான புல்களை, செடிகளை அது உணவாக ஏற்றுக்கொண்டது. அப்பொழுது பார், நான் உயரத்தில் இருந்து உண்ணுகிறேன் என்று சொல்லி ஒட்டகச்சிவிங்கி சொன்னது. சரி, பரவாயில்லை, எனக்கு காலடியிலே உணவு கிடைக்கிறது, ஆனால் என் காலடி உணவை உன்னால் உண்ண முடியாது என்று சொன்னது. உண்மைதானே? ஒட்டகச் சிவிங்கியால் தன் காலடியிலே இருக்கிற உணவை உண்ண முடியாது, ஆனால் ஆட்டால் தன் காலடியில் இருக்கிற உணவை உண்ண முடியும். சற்று தூரம் சென்றது, ஒரு பெரிய வேலி வந்தது. அந்த ஓட்டை வழியாக ஆடு புகுந்து அடுத்த பக்கத்திலே சென்று உணவருந்த ஆரம்பித்தது, புல்மைய ஆரம்பித்தது. ஆனால் அந்த ஓட்டைக்குள் இந்த ஒட்டகச் சிவிங்கியால் போக முடியவில்லை. அப்பொழுது ஆடு கேட்டது, இப்பொழுது யார் பெரியவர் என்று சொன்னது. அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய படைப்பு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதங்களில் இருக்கிறது. உங்களையும் என்னையும் இறைவனுக்கு பயப்படுகிற ஞானத்திலும் இறைவனுக்கு கீழ்ப்படிதலிலும் நம்மை படைத்திருக்கிறார். அதை உணர்ந்து கொண்டு அடியெடுத்து வைப்போம் என்று சொன்னால் நாம் தடம் பதிக்கிற காரியங்கள் வெற்றியாய் முடியும் என்பதில் மாற்றமில்லை. அந்த விதமான காரியங்களை தேவன் கொடுத்து இந்த புதிய நாளை ஆசீர்வதித்து தருவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களிடத்திலே உமக்கு பயப்படுகிற உணர்வையும் எங்களிடத்திலே நீர் கற்பித்த தாழ்மையும் கடைபிடித்து உம் நாமத்தை மையப்படுத்த உதவி செய்யும், பயன்படுத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.